அம்மா, நான் ஒன்றே ஒன்று உங்கள்கிட்ட கேட்குறேன், தயவு செய்து உண்மையை சொல்லு. சொல்லுமா, ஓகேவா? நான் அனாதையாம்மா? அம்மா ஒன்னதாம்மா, நான் அனாதையாம்மா? சொல்லுமா, நான் அனாதையா? நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேம்மா. சொல்லுமா, நான் அனாதையா? நான் யாருமா? நீ தான் என்னை பெத்தையாம்மா? சொல்லுமா, ப்ளீஸ் சொல்லு. இப்படி பேசாமல் இருந்தா எப்படிம்மா? பேசு. நான் யாருமா? நான் அனாதையா? எங்கள் அப்பா அம்மா எனக்கு இல்லையா? பெத்துட்டு போயிட்டாங்களா? அப்போ நீங்கள் யாரு சொல்லுங்க. நான் அனாதையா? சொல்லுமா. ஏம்மா இப்படி பேசாம என்னை கோட்டு கொல்ற? மன்னிச்சுக்கம்மா, தெரியாம சொல்லிட்டேன் உன்னை அனாதை நாயேன்னு. அதுக்காக பேசாம இருக்காதம்மா. சொல்லுமா, சொல்லு, நான் யாரு? எனக்கு அப்பா அம்மா இல்லையா? நான் தான் அனாதையா? அப்போ நான் தான் அனாதை, அப்படிதானே? என்னை மன்னிச்சிருவா, என்னை மன்னிச்சிரு. என்னை பற்றி எதுவுமே தெரியாம நான் ஒன்று அனாதைன்னு சொல்லிட்டேனே. உனக்காக ஒரு குழந்தைய பெற்றுக்காம எங்கேயோ கிடந்த ரோட்டில் கிடந்த என்னை தூக்கி வந்து என்னை படிக்க வச்சு பாட வச்சு வெயிலில் காயாமல் குளிரில் நனையாமல் மழையில் நனையாமல் என்னை பொத்தி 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 வளர்த்து இவ்வளோ உயரத்துக்கு நீ கொண்டு வந்து எடுத்திருக்கியம்மா. உன்னை பார்த்தா நான் கேட்டேன் அனாதை நாயன்னு. என்னை செருப்பாலே அடி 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 அடிமா, ப்ளீஸ் என்னை அடி கொல்லு, என்ன வேணாலும் பண்ணு, பேசாம மட்டும் இருந்துடாத. எனக்கு நீ நம்ம தெய்வம். ஏதோ கோவத்துல சொல்லிட்டேம்மா, ப்ளீஸ். இந்த அனாதை நாய்க்கு உயிர் பிச்சை போட்டு பசி தெரியாம வளர்த்த உனக்கு நான் கோயில் இல்லை, இந்த உலகத்தவே ஒன்று காலடியில் வச்சாலும் தகாதுமா. ப்ளீஸ். அம்மா, நீ பேச வேணாமா, உனக்கு எப்போ கோபம் போதும் அப்போ பேசுமா, பேசு. அதுக்காக லாஸ்ட் வரைக்கும் பேசாமல் இருந்துடாதம்மா. நான் குழந்தம்மா, நீதாம்மா எனக்கு அம்மா. ப்ளீஸுமா.